வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக், நம்ம பிரதமர் modi அவர்கள் ரஷ்யா வந்து புறப்பட்டு போயிருக்காரு அரசு முறை பயணமாக. ரஷ்யால இந்தியா ரஷ்யா இடையேயான 22வது உச்சி மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக பிரைம் மினிஸ்டர் ரஷ்யா போயிருக்காரு. புத்தின் அவர்கள் கூட முக்கியமான ஆலோசனையெல்லாம் நடத்துறாரு. நிறைய MOU sign ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான செய்தியை கேள்விப்பட முடியுது. இதுக்கு முன்பாக 2019 லாஸ்டா நம்ம பிரைம் மினிஸ்டர் ரஷ்யா வந்து போயிருந்தாரு. 5 வருடங்களுக்கு பிறகு மறுபடியும் ரஷ்ய பயணத்தை மேற்கொள்கிறார். ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு செய்தி. இப்போ ரஷ்யாவுடைய அரசு செய்தி நிறுவனம் ஸ்புட்னிக் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன தகவலை வெளியிட்டிருக்காங்கன்னா, இந்திய பிரதமர் நரேந்திர modi அவர்கள் ரஷ்யாவுக்கு வரது, புத்தின் அவர்கள் கூட ஆலோசனை நடத்துறது, இதெல்லாம் மேற்கத்திய நாடுகள் இருக்காங்க பார்த்தீங்களா, பொறாமையுடன் இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் பொறாமை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ரஷ்யாவுடைய அரசு செய்தி நிறுவனம் அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் இப்ப வந்து இலங்கை வந்து புறப்பட்டு போயிருக்காரு. புகைப்படங்கள் எல்லாத்தையும் பார்க்க முடியுது. இலங்கை தமிழ் தேசிய கூட்டணியுடைய முக்கிய தலைவர் இரா சம்பந்தன் அவர்கள் வந்து இறந்து போயிட்டாரு. இந்த செய்தியை நம்ம சமீபத்தில் பார்த்திருப்போம். அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வு திரிகோணமலையில வந்து நடந்திருக்கு. அந்த நிகழ்வுல நம்ம தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பாஜக சார்பாக கலந்துகிட்டாரு அப்படிங்கிறத பார்க்கிறோம். சம்பந்தன் அவர்களுடைய உடலுக்கு மாலைகள் அணிவித்து மரியாதையை வந்து செலுத்தியிருக்காரு நம்ம தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர். இப்போ சமூக வலைதளத்துல என்ன விவாதம் தெரியுமா? ஒரு புகைப்படத்தை நம்ம பார்த்தோம். என்னன்னா, இலங்கையுடைய அதிபர் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பக்கத்துல நம்ம தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அமர்ந்திருக்காரு. பியூட்டிஃபுல்லான பிக்சர் இருக்கட்டும். இப்ப என்ன விவாதம் அப்படின்னா, பாஜகவினர் என்ன சொல்றாங்க தெரியுமா? தமிழ் ஈழம் குறித்து, தமிழ் ஈழத்துல வாழக்கூடிய தமிழர்களுக்கு உரிமை வாங்கி தருவோம் அப்படி இப்படின்னு தமிழகத்துல நிறைய கட்சிகள் வந்து தொடங்கப்பட்டுச்சு. நாம் தமிழர் கட்சியா இருக்கட்டும், மதிமுகலாம் ஈழத்தமிழர்கள் குறித்து எப்போதும் அடிக்கடி பேசிக்கிட்டே இருப்பாரு. ஆனா ஈழத்துல முக்கியமான ஒரு அரசியல் தலைவர், தமிழ் மக்களுக்காக வாழ்ந்த ஒரு அரசியல் தலைவர் வந்து இறந்து போயிருக்காரு. அப்ப இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யாராவது அங்கே போய் அவருடைய உடலுக்கு வந்து மரியாதை யாராவது செலுத்தினாங்களா? திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியா இருக்கட்டும், விசிகாவா இருக்கட்டும், யாராவது மதிமுகவா இருக்கட்டும், யாராவது ஒருத்தங்க அங்கே போய் அந்த நிகழ்வுல வந்து கலந்துக்கிட்டாங்களா? இல்ல. அங்கே கலந்துகிட்ட ஒரே தலைவர், ஒரே கட்சி பாஜக. இந்தியாவில இருந்து கலந்துகிட்ட ஒரே கட்சி பாஜக, ஒரே தலைவர் நம்ம தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர். இப்ப தெரிஞ்சுக்கோங்க யாரு தமிழ் மக்களுக்கான தலைவர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போட இப்ப திமுகவை சேர்ந்தவர்கள்லாம் எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. பிரதமர் modi அவர்கள் தொடர்ந்து தமிழக பாஜகவுடைய மாநில தலைவரை அடிக்கடி இலங்கைக்கு அனுப்பி இலங்கையில வாழக்கூடிய தமிழர்கள் குறித்து, மலைவாழ் தமிழர்கள், மலையக தமிழர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட அடிக்கடி பேசக்கூடிய ஒரு உத்தரவை வந்து பிறப்பிக்கிறாரு. அந்த உத்தரவின் பேர்ல நம்ம அண்ணாமலை அவர்களும் இலங்கைக்கு வந்து போறாரு. ஸோ இது அடிக்கடி நம்ம வந்து பாக்குறோம். இப்ப பாத்தீங்கன்னா இரா சம்பந்தன் அவர்களுடைய உடலுக்கு அண்ணாமலை அவர்கள் மரியாதை வந்து செலுத்தியிருக்காரு.
அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு பாராட்டு. ஓகே, கண்டிப்பா இது மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப அவசியம். அங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய நாங்க வந்து சப்போர்ட்டிவா எப்போதும் இருப்போம். அதுவும் இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடிய கட்சி எப்போதும் அங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு பக்கபலமாக இருக்கும் அப்படிங்கிறதை உணர்த்தக்கூடிய வகையில அண்ணாமலை இங்க கலந்துக்கிட்டாரு, அந்த நிகழ்வுல கலந்துக்கிட்டாரு. பாசிட்டிவான ஒரு அப்ரோச். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒப்புதல், உச்சக்கட்ட மோதலில் திமுக பாஜக அப்படிங்கிறது மூணாவது டாபிக். விக்கிரவாண்டியில இடைத்தேர்தலை கேம்பெயின் வந்து இன்னையோட முடியுது. நேற்று பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்காரு. அப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன புள்ளி விவரம் கொடுத்திருக்காருன்னா, விழுப்புரத்துல மட்டும் 60,000 குடும்ப தலைவிகளுக்கு மாதம் மாதம் உரிமை தொகையாக 1000 ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. 60,000 அப்படின்னு சொன்னாரா? இதுதான் பெரிய டிபேட்டா வந்து மாறி இருக்கு. விழுப்புரத்துல பாப்புலேஷன் எவ்வளவு, எத்தனை லட்சம் குடும்ப தலைவிகள் இருக்காங்க. ஆனா உதயநிதி ஸ்டாலின் அவர்களே ஒத்துக்கிட்டா இருப்பாங்க, வெறும் 60,000 குடும்ப தலைவிகளுக்கு தான் மாசம் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்பட்டிருக்குன்னு ஒத்துக்கிட்டா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக கடும் கிண்டல் வந்து பண்றாங்க. அந்த வீடியோவை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசின வீடியோவை ஷேர் பண்ணி 60,000 பேருக்கு தான் கொடுத்துருக்கீங்களா, அப்ப என்னமோ தமிழகம் முழுவதும் 1 கோடி பேருக்கு மேல கொடுத்தோம் அப்படின்னு சொன்னதெல்லாம் புருடாவா அப்படின்னு பாஜக தொடர் கேள்விகளை எழுப்புறாங்க. திமுகவினரும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாய் தவறுதலாக சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறோம், விக்கிரவாண்டியில மட்டும் 60,000 சொல்லியிருப்பாரு போல, அதை வந்து விழுப்புரம் அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி சொல்லிட்டாரு, டங் ட்விஸ்ட் இதுக்கு பேரு தான் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் சொல்ல, ஆக்சுவலா எல்லா குடும்ப தலைவிகளுக்கும் 1000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொன்னீங்க தேர்தல் அறிக்கையில. அதன் பிறகு ஆட்சிக்கு வந்த பிறகு தகுதி வாய்ந்த அப்படின்னு சொல்லிட்டு மாத்துனீங்க. அதுலயும் நிறைய பேரை வந்து மைனஸ் பண்ணிட்டு ரொம்ப குறைவான நபர்களுக்கு தான் கொடுத்துருக்கீங்க, இதுதான் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றின லட்சணமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அடுக்கடுக்காக செக்க வைக்க இப்ப திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் நடக்குது. இந்த 3 டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.